தலைப்புச் செய்திகள். கிரெடிட் கார்டு கட்டணங்களை கட்டுப்படுத்தும் புதிய விதிகளை சவுதி மத்திய வங்கி அறிமுகப்படுத்தியுள்ளது. உலகத்தர இடங்கள், கலாச்சார அனுபவங்கள் மூலம் 40 மில்லியன் சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதை சவுதி வண்ணமயமாக்கல் பிரச்சாரம் நோக்கமாக கொண்டுள்ளது. எக்ஸ்போ 2030 திட்டத்திற்காக சவுதி PIF புதிய நிறுவனத்தை தொடங்கியுள்ளது. பிராந்திய மோதல் காரணமாக கதிர்வீச்சு ஆபத்து இல்லை, சவுதி அணுசக்தி ஆணையம் உறுதி. 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமையில் கோடைகால சங்கராந்தி தொடக்கம், ஜித்தா வானியல் சங்கம் அறிவிப்பு. விரிவான செய்திகள். வாடிக்கையாளர்களின் செலவை குறைக்கும் நோக்குடன் சவுதி மத்திய வங்கி புதுப்பிக்கப்பட்ட கிரெடிட் கார்டு விதிகளை அறிவித்தது. கட்டண மாற்றங்களை SMS மூலம் தெரிவிக்க வேண்டும். 14 நாட்களில் ஒப்பந்தம் முடிக்க அனுமதி. மின் வேலட் ரீசார்ஜ் இலவசம். 2500 ரியாலுக்கும் கீழே பணம் எடுத்தால் 3% கட்டணம். அதற்கு மேல் பணம் எடுத்தால் அதிகபட்சம் 75 ரியால் கட்டணம் மட்டும் வசூலிக்கப்படும். சாமா சர்வதேச பரிவர்த்தனைகளுக்கு 2% கட்டணத்தை அறிமுகப்படுத்தி செலவை குறைத்துள்ளது. வாடிக்கையாளர்கள் கடன் வரம்புக்கு மேல் நிதியை டெபாசிட் செய்து திரும்ப பெற அனுமதிக்கப்படுவர். பரிவர்த்தனைகள் குறித்து தகவல் மதிப்பீட்டு கருவிகள் வழங்குதல் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கிரெடிட் கார்டுகளுக்கு 25 நாள் சலுகை காலம் வழங்கப்படுகிறது. சர்வதேச பரிவர்த்தனைகள் 2% கட்டணத்துடன் செயல்படும். ரொக்க பரிவர்த்தனைகளுக்கு 75 ரியால் வரை கட்டண வரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. 2025 கோடை காலத்தில் தொடங்கிய வண்ணமயமாக்கல் பிரச்சாரம் சவுதியின் உலகத்தர இடங்கள் மற்றும் கலாச்சார அனுபவங்களை முன்னிலைப்படுத்துகிறது. அசீர் மலைகளில் சாகசங்கள் முதல் செங்கடல் ரிசார்ட்டுகள் வரை பல்வேறு சலுகைகள் மூலம் இந்த முயற்சி 40 மில்லியன் சுற்றுலா பயணிகளை ஈர்த்து விஷன் 2030 இலக்கை நோக்கி நாட்டை முன்னேற்றும் என சவுதி சுற்றுலா ஆணையம் அறிவித்துள்ளது. அசீரில் மலை சாகசங்களும் கலாச்சார விழாக்களும், ரியாதில் உலகப்பெரிய இ-ஸ்போர்ட்ஸ் கோப்பை மற்றும் பல கலாச்சார நிகழ்ச்சிகளும், ஜித்தாவில் செங்கடல் ரிசார்ட்டுகள், சிட்டி வாக், சர்க்கஸ் 1903 போன்ற சொகுசு அனுபவங்களும் சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கின்றன. ஷேபரா மற்றும் உம்மஹாத் தீவுகள் சொகுசான கடல் சுற்றுலாவுக்கு திறக்கப்பட்டுள்ளன. தாயிஃப் அதன் குளிர்ந்த மலைகளும் ரோஜா தோட்டங்களும் கொண்ட கோடை ஓய்விடம். அல்பஹா பசுமை மலைகளும் இயற்கை அமைதியும் கொண்ட இயற்கை சுற்றுலா தலமாக உருவெடுக்கிறது. சவுதியின் 2025 கோடைக்கால பிரச்சாரம் விஷன் 2030 இலக்குடன் இணைந்து 40 மில்லியன் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் முயற்சியாகும். 10 லட்சம் உள்ளூர் விமான இருக்கைகள் கூடுதலாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சவுதியின் $925 பில்லியன் மதிப்புடைய PIF expo 2030 கண்காட்சிக்கான வசதிகளை கட்டும் மற்றும் இயக்கும் புதிய நிறுவனமான எக்ஸ்போ 2030 ரியாத் கம்பெனியை தொடங்கியுள்ளது.
இந்த திட்டம் எதிர்கால கிங் சல்மான் சர்வதேச விமான நிலையம் அருகில் ரியாத் நகரத்தின் வடக்கே உள்ள 6 மில்லியன் சதுர மீட்டர் பரப்பில் அமையும். சவுதி அரேபியா எண்ணெய் வருமானத்திலிருந்து பொருளாதாரத்தை விலக்க சுற்றுலா உள்ளிட்ட துறைகளில் பில்லியன் டாலர்களை முதலீடு செய்கிறது. எண்ணெய் விலை குறைவு காரணமாக பொருளாதாரம் சவால்களை சந்தித்தாலும் இந்த மிகப்பெரிய கட்டுமான திட்டத்தை நாடு முன்னெடுக்கிறது. IMF மதிப்பீட்டின்படி சவுதியின் செலவுகளை சமநிலைப்படுத்த எண்ணெய் விலை பீப்பாய் $90 தாண்ட வேண்டும். ஈரான் இஸ்ரேல் மோதலால் எண்ணெய் விலை $70 தாண்டியது. சவுதி அரேபியா 2029 ஆசிய குளிர்கால விளையாட்டுகள் மற்றும் 2034 உலகக்கோப்பை உட்பட பல முக்கிய நிகழ்வுகளை நடத்த ஏற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளது. எக்ஸ்போ 2030 40 மில்லியன் பார்வையாளர்களை ஈர்க்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது $5.6 பில்லியன் GDPயை உருவாக்கும் என PIF தெரிவித்துள்ளது. ஈரான் இஸ்ரேல் இடையே மோதல் நடந்து கொண்டிருந்தாலும் சவுதி சுற்றுச்சூழல் பாதுகாப்பாக இருப்பதாக அணுசக்தி மற்றும் கதிர்வீச்சு கட்டுப்பாட்டு ஆணையம் தெரிவித்துள்ளது. அணு எரிபொருள் இல்லாததால் ஈரானின் அரக் உலை மீது நடந்த தாக்குதலால் எந்த கதிர்வீச்சு விளைவுகளும் இல்லை என சவுதி NRRC தெரிவித்துள்ளது. 24 மணி நேர கண்காணிப்பு மற்றும் அவசர மதிப்பீடுகள் தொடர்ந்து நடைபெறுவதாக NRRC உறுதியளித்துள்ளது. சவுதியின் உப்பு நீர் சுத்திகரிப்பு தொழில்நுட்பங்கள் உப்பும் கதிர்வீச்சு மாசுபாடுகளும் நீக்கப்படுவதற்கு வடிவமைக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்காக NRRC கதிர்வீச்சு கண்காணிப்பை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. சவுதி அரேபியாவின் கதிர்வீச்சு முன்னறிவிப்பு திறன் GCC நாடுகளையும் கொண்டுள்ளது என NRRC தெரிவித்துள்ளது. தற்போதைய நிலைமை அணுசக்தி அவசர நடவடிக்கைகளை இயக்க தேவையில்லை என்றும் உறுதியளித்தது. ஜித்தா வானியல் சங்கத்தின் தகவலின்படி 2025 கோடைகால சங்கராந்தி ஜூன் 21 சனிக்கிழமை காலை 5:42 மணிக்கு தொடங்கும். இந்த நேரத்தில் சூரியன் கடகரேகையின் மேல் 23.5 டிகிரி வடக்கு அட்சரேகையில் நேரடியாக இருக்கும். இந்த நாள் வருடத்தில் சூரியன் வானில் மிக உயரமாக காணப்படும் நாளாகும். 2025ஆம் ஆண்டில் கோடை காலம் 93 நாட்கள் நீடிக்கிறது. சூரியன் 23.5 டிகிரி வடக்கே சாயும் போது கோடைகால சங்கராந்தி ஏற்படுகிறது. இதில் வடக்கு அரைக்கோளத்தில் நீளமான பகல், குறுகிய இரவு காணப்படும். இது வருடத்திற்கு வெப்பமண்டல ஆண்டு வித்தியாசம் காரணமாக ஜூன் 20 முதல் 22 இடையே மாறும். வானியல் கோடை ஜூன் 21 சங்கராந்தியில் தொடங்கினாலும் காலநிலை கோடை ஜூன் 1 முதல் ஆகஸ்ட் 31 வரை நீடிக்கும். சூரிய ஒளியின் அதிக நேரம் இருந்தாலும் அதிக வெப்பம் தாமதமாக ஜூலை ஆகஸ்டில் மட்டுமே உணரப்படும். இதை பருவகால தாமதம் என அழைப்பதாக அபு சஹ்ரா தெரிவித்தார். பழங்கால கிரேக்கர்கள் கோடைக்கால சங்கராந்தியை பயன்படுத்தி பூமியின் சுற்றளவை கணித்தனர். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 23.09. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 80.12. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 86.60. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 300.46. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.15 என்ற மதிப்பில் உள்ளது.
இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 384 ரியால்கள், ஒரு பவுன் 3072 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 9235 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 73,880க்கும் விற்கப்படுகிறது.